வருமானத்துக்கு அதிகமா சொத்து குவித்த வழக்குல ஜெயலலிதாவும் குற்றவாளி. அவங்க காலமாயிட்டதால அவங்க விடுவிக்கப்பட்டாங்க. சசிகலா, இளவரசி சுதாகரன் ஆகியோருக்கு விதிக்கப்பட்டிருந்த 4 ஆண்டு சிறை தண்டனையை உறுதி செஞ்சு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கு. இதையடுத்து பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறை வளாகத்துல அமைக்கப்பட்டிருக்கிற சிறப்பு நீதிமன்றத்துல சசிகலா உள்ளிட்டோர் சரணடைஞ்சாங்க. இப்போ பெங்களூர் சிறையில இருக்கிற சசிகலா உள்ளிட்டோரை தமிழகத்துக்கு மாற்றும் முயற்சிகள் தீவிரமா மேற்கொள்ளப்பட்டு வருது. பாஜகவின் ராஜ்யசபா எம்பியான சுப்பிரமணிய சுவாமி இதற்காக முதல் குரல் கொடுத்திருக்காரு. அப்படி தமிழகத்துக்கு மாற்றப்படும் சசிகலாவை புழல் சிறையில் அடைக்காம சென்னை போயஸ் கார்டன்ல இருக்கிற ஜெயலலிதாவோட பங்களாவையே சிறையா மாற்றி அங்கேயே தங்க வைக்கவும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு திட்டமிட்டு வருதாம். இதற்கான சட்ட ஆலோசனைகளை தீவிரமா மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்குது. ஆனா உச்சநீதிமன்றத்தோட அனுமதி இல்லாம சசிகலாவை உடனே தமிழகத்துக்கு மாத்த முடியாதுன்னு மூத்த வழக்கறிஞர்கள் சொல்லிட்டு வராங்க. இருந்தாலும் தமிழக அரசும் கர்நாடக அரசும் இணைஞ்சு முடிவெடுத்து சசிகலாவை சிறை மாற்றம் செய்யவும் சட்டத்துல இடம் இருக்கதா கூறப்படுது. சசிகலாவோட அரசியல் பிரவேசத்தை ஒட்டுமொத்த தமிழக மக்களும் நிராகரிச்சுட்டு வராங்க. அவரது வழிகாட்டுதல் அமைஞ்சிருக்கிற எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு மீது மக்கள் கடும் அதிருப்தியில இருக்காங்க. இந்த நிலையில சசிகலாவை ஜெயலலிதாவோட பங்களாலே சிறை வைக்கிறோம் அப்படிங்கிற நடவடிக்கையை எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு மேற்கொண்டாங்கன்னா நிச்சயமா கடும் எதிர்ப்புகள் உருவாகதான் செய்யும். இப்படி ஜெயலலிதாவோட பங்களாவை சசிகலாவோட சிறைச்சாலையா மாத்த நினைக்குது தமிழக அரசு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.